ஊனமுற்றவருக்கு உதவிய seeman எனும் தலைப்பில் இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் மக்கள் பிரச்சனைக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்துட்டு இருந்தாலும் கூட அவ்வப்போது அவரால் முடிந்த உதவியை, அதுவும் குறிப்பாக தமிழர்கள் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா தன்னெழுச்சியாக அவர்களுக்கான ஒரு அந்த பொருளாதார வலிமையை ஏற்படுத்துவதற்கு ஏதாவது ஒன்று செய்கிறாங்கன்னும் போது ஆனால் seeman அவர்களின் ஆதரவுங்கிறது தொடர்ச்சியாக இருக்கும். அது திரைத்துறையில் நம்ம நிறையவே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். சின்ன சின்ன திரைப்படங்களாக இருந்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய அந்த திரைப்படங்களுக்காக ஏதாவது ஒரு வகையில் நம்ம உதவி செய்யணும்னு சொல்லிட்டு செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தை பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற வேலையை seeman அவர்கள் செய்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதன் பொருட்டு சமீபத்தில் ராமேஸ்வரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் வந்து இலங்கை அரசை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தார். அதற்கான பதிலாக பதினோரு மீனவர்கள் தற்போது வெளிவந்திருக்க அந்த விஷயத்தையும் நம்ம பார்த்துருந்தோம். அதே மாதிரி தங்கச்சி மடம், அதாவது ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்துல பட்டறை கருவாடு பழைய கஞ்சி அப்படிங்கிற ஒரு கடை இருக்குங்க. இந்த கடை வந்து வெகு சில பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா இது தன்னெழுச்சியாக அவர் மட்டுமே அதை துணிவோட செய்துகிட்டு இருக்கார். அதற்காக மிகப்பெரிய பாராட்டுகளை நம்ம தெரிவிச்சுக்கணும். ஆனால் seeman அவர்கள் அவரை வாழ்த்துவதற்காகவே அவருடைய இடம் தேடி அந்த ஹோட்டலை தேடி அங்கே போயிட்டு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற அனைத்து விஷயமும் சிறப்பாக இருக்குது, இன்னும் நீங்கள் மேலும் வளரணும், அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் செஞ்சிட்ருக்க இந்த நிகழ்வுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படிங்கிறதும், அப்புறம் அந்த பழைய கஞ்சி பட்டறை கருவாடெலாம் அண்ணனுக்கு கொடுத்தாங்க. அது அவர் சென்றிருந்த நேரம் இரவு நேரம்ங்கிறதால எந்த ஒரு பொய்யும் சொல்லாமல் நேரடியாக இல்லை இரவு நேரத்தில் இந்த சாப்பிட்றதில்ல, நீங்கள் காலையில் அனுப்புங்க, நான் நிச்சயமாக வாங்கி சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். அதுவே நமக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. ஆனால் அதே நேரம் சுற்றி சில பேர் பதிவு பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து போடப்படும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நான் அவருக்கு உதவுகிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோடு அவன் seeman அவர்கள் சென்றது ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. தற்போது பட்டறை கருவாடு பழைய கஞ்சி அப்படிங்கிற கடைக்கு அண்ணன் seeman அவர்கள் வாழ்த்துக்கள் சொன்னது ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.